ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் சாதம். கல்யாண வீட்டில் ஹோட்டலில் சாப்பிடும் போது நமக்கு தோணும் இந்த மாதிரி டேஸ்ட் நம்ம பண்ணும் போது வரலன்னு. அந்த கவலையே இனிமேல் உங்களுக்கு வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதே மாதிரி டேஸ்ட்டு அப்படியே வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மூணு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி இது. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு முந்நூறு கிராம் அரிசி வரும். அடுத்ததாக காய்கறிகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டுத்தையும் கட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நான் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய். நெய் வந்து கம்பல்சரி, நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ரெண்டு ரெண்டுத்தையும் நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடேறினோடனே கடுகு, சீரகம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் அடுப்பில் பார்த்திங்கன்னா பருப்பை நம்ம வந்து பாதி அளவு நம்ம வேக வச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த பக்கம் பருப்பு வெந்துட்டுருக்கு. அடுத்ததாக தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயிலிருந்து நம்ம முள்ளங்கியை மட்டும் எடுத்து வதக்கிக்கலாம். முள்ளங்கியை நம்ம வதக்கி செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், சௌச்சௌ, முருங்கைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக ரெண்டரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் தேவைப்பட்டதுன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட கூட சேர்த்துக்கோங்க. இந்த காரம் கரெக்டாக இருக்கும்.
மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கல்லுப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட பாதி அளவு வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு ரொம்ப குழையெல்லாம் விட வேணாம். பாருங்கள், பாதி அளவு வெந்திருக்கு. இந்தளவு வெந்தால் போதும். இப்போ இதில் இருக்க தண்ணி அளவையும் கணக்கில் வச்சுக்கோங்க. இது எப்படியும் ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணின்னு சேர்த்துக்கலாம். உங்களோட அரிசி பழைய அரிசியாக இருந்தால் நாலு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். புது அரிசியாக இருந்துச்சுன்னா மூன்று டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரத்தையும் செக் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு குழைய வேக விடணும். இப்போ நல்லா குழஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி இலையும் நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் தளதளன்னு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு டம்ளர் நல்லா கொதிக்கிற தண்ணீரை இது கூட சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி ஊற்றின மாதிரியே தெரியாது. இன்னும் உங்களுக்கு தளதளன்னு தேவைப்பட்டால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் தேவையில்லை, இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா முட்டை, ஊறுகாய், அப்பளம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.